சந்தோஷம். இந்த திருமண ஆராதனையை அவர்கள் நடத்தி வைக்கும்படி நாம் எல்லாம் நல்ல கரங்களை தட்டி உற்சாகமா அவர்களை வரவேற்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார்.
Thank you. ஒரு 10 நிமிடம் உங்கள் கைகளில் இருக்கிற செல்போன் அணைத்து வைக்கும்படி கேட்கிறேன். யாரும் பேச வேண்டாம். அப்படி பேச விருப்பம் என்றால் நீங்கள் இப்பொழுதே வெளியே போய் பேசிட்டு அதுக்கப்புறம் உள்ள வரலாம். இந்த 10 நிமிடம் தேவனுக்கு கொடுக்கக்கூடிய நேரம். ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த திருமண வீட்டிற்கு வருகை தந்திருக்கிற மணமகன், மணமகனுடைய பெற்றோர், சொந்த பந்தங்களுக்காக நன்றி சொல்லுகிறேன். அதே போல மணமகள், அவருடைய தகப்பனார், தாயார், அவர்களுடைய சொந்த பந்தங்கள், உங்களை நாங்கள் கனப்படுத்துகிறோம். மேடையில் அருகே இடமில்லாமல் இருக்கிறபடினாலே கீழே அமர்ந்திருக்கிற தேவ ஊழியர்களுக்கும் இயேசுவின் நாமத்திலே உங்களுக்கு நன்றி சொல்லுகிறோம். மாப்பிள்ளையினுடைய தகப்பனார் மணி கே ராபர்ட் ஐயா அவர்கள், அவர் என்னுடைய நண்பர். இந்த திருமணத்தை நடத்தும்படி அவர்கள் ஏற்கனவே பல மாதங்களுக்கு முன்பாகவே புக் செய்திருக்கிறார்கள். நான் மறுபடியும் சொல்லுகிறேன், பின்னால பேசுகிறவர்கள் கண்டிப்பாக பேச வேண்டும் என்றால் நீங்கள் வெளியே போய் பேசலாம், உள்ள பேச அனுமதி இல்லை. பயத்தோடும் பக்தியோடும் பிள்ளைகளை ஆசீர்வதிக்க வந்திருக்கிறோம். சந்தோஷமாக பிள்ளைகளை ஆசீர்வதிக்க போகிறோம். ஆண்டவராகிய தேவன் நல்லவர். சத்தியமூர்த்தி நகரை சார்ந்த பாஸ்டர் மணி கே ராபர்ட், அவருடைய துணைவியார் சகோதரி கிரேசி அவர்களுடைய மகன் மணமகன் அருண்குமார் அவர்களுக்கும், நிலக்கோட்டை புதுப்பட்டி பகுதியை சார்ந்த பிரதர் ஆனந்த், சகோதரி வசந்தி அவர்களுடைய மகள் மணமகள் மகாலட்சுமி அவர்களுக்கும் திருமணம் செய்ய இந்த இடத்திலே நாம் கூடி வந்திருக்கிறோம். திருமணத்தை குறித்ததான அறிக்கையை கேட்டு நாம் விவாக ஆராதனையை உங்களுக்கு நடத்தி வைக்கப் போகிறேன். கனத்திற்குரிய எல்லா ஊழியர்களுக்கும் நான் மறுபடியும் இயேசுவின் நாமத்திலே நன்றி சொல்லுகிறேன். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களே, இந்த மணமகனும் இந்த மணமகளும் பரிசுத்த திருமண உடன்படிக்கையிலே ஐக்கியப்படுவதை காணவும் அவர்கள் செய்ய போகும் பொருத்தனைகளை கேட்கவும் தேவ சமூகத்தில் நிற்கிற நாம் அவருடைய ஆசீர்வாதம், கர்த்தருடைய ஆசீர்வாதம் இவர்கள் மேல் தங்கவும் இவர்களை விவாகத்தில் இணைக்கவும் நாம் கூடி வந்திருக்கிறோம். மனிதன் பாவம் செய்யாதிருந்த காலத்திலேயே தேவ திருமணம் தேவனால் ஏற்படுத்தப்பட்டு தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டது. நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கானா ஊரில் நடந்த திருமணத்திற்கு சென்று தமது முதலாம் அற்புதத்தை அந்த திருமண வீட்டிலே செய்தார். திருமணமானது கிறிஸ்துவுக்கும் அவருடைய திரு சபைக்கும் உள்ள பரிசுத்த ஐக்கியத்தை காட்டுகிறது. பைபிள்ல வாசிக்கிறோம், மணவாளன் என்றால் முழு உலகத்தையும் உண்டாக்கின ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. மணவாட்டி என்றால் ரட்சிக்கப்பட்ட கூட்டம், அதாவது எக்லேசியா என்று எபிரேயர் பதத்திலே சொல்லப்பட்ட அந்த ரட்சிக்கப்பட்ட கூட்டத்தை கர்த்தர் மணவாட்டி என்று அழைக்கிறார். இயேசு கிறிஸ்துவினுடைய வருகையிலே இந்த பூமியிலே ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்து ஆயத்தமாயிருக்கிற மணவாட்டி என்கிற சபையை மணவாளனாகிய கிறிஸ்து அழைத்து செல்ல வரப்போகிறார். இந்த இடத்திலே அருமையான மணமகன் அருண்குமாரும் திருமண விவாகத்தில் இணைக்கப்பட போகிற அவருடைய துணைவியார் மகாலட்சுமி அவர்களும் மணமகனாக மணமகளாக நம்முடைய மத்தியிலே வீற்றிருக்கிறார்கள். தேவ நாம மகிமைக்காக பயபக்தியோடும் இந்த விவாகத்தில் நீங்கள் இருவரும் தெளிந்த புத்தியோடும் பயத்துடனும் நீங்கள் சகலவிதமான நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் பிள்ளைகளையும் பெற்றெடுத்து இந்த பரிசுத்த விவாகத்தில் தேவ பயத்தோடு வாழும்படி இங்கே அர்ப்பணித்து வந்திருக்கிறீர்கள். நீங்கள் இருவரும் எழுந்து நிற்கும்படி கேட்கிறேன். ஒரு மைக்கு கொடுக்கும்படி. நீங்கள் இருவரும் மனப்பூர்வமாக இந்த திருமணத்திற்கு சம்மதிக்கிறீர்களா? சம்மதம். உங்களுக்கும் சம்மதம். ரைட். ஏனென்றால் கிறிஸ்தவ சட்டத்தின்படி எவ்வளவுதான் பணங்கள் செலவு பண்ணி திருமணத்தை ஒழுங்கு செய்திருந்தாலும் மாப்பிள்ளையிடத்திலும் பெண்ணிடத்திலும் அனுமதி கேட்காமல் திருமணத்தை நடத்தக்கூடாது என்று அரசாங்க சட்டம் இருக்கிறது. இந்த இடத்துல அவர்கள் ரெண்டு பேரும் சம்மதத்தை தெரியப்படுத்தினபடினால வந்திருக்கிற சொந்த பந்தங்கள், போதகர்கள் எல்லாரும் கைகளை தட்டி அவர்களுக்கு ஒரு வாழ்த்துக்களை சொல்லுவோம்.
அருண்குமாராகிய நான், சொல்லுங்க,
அருண்குமார் ஆகிய நான்
மகாலட்சுமி ஆகிய உன்னை பரிசுத்த விவாகத்தில் இணைக்கப்படுவதற்கு தடையான யாதொரு நியாயமான காரணத்தையும் அறியேன் என்று பயபக்தியுடன் தேவ ஊழியர்கள் முன்னிலையிலும் சொந்த பந்தங்கள் முன்னிலையிலும் தேவாதி தேவனுடைய முன்னிலையிலும் அறிக்கை செய்கிறேன்.
மகாலட்சுமியாக உன்னை பரிசுத்த விவாகத்தில் இணைக்கப்படுவதற்கு தடையான யாதொரு நியாயமான காரணத்தையும் அறியேன் என்று பயபக்தியுடன் தேவ ஊழியர்கள் முன்னிலை, சொந்த பந்தங்கள் முன்னிலை, தேவாதி தேவனுடைய முன்னிலையிலே அறிக்கை செய்கிறேன்.
மகாலட்சுமி ஆகிய நான் அருண்குமார் ஆகிய உம்மை பரிசுத்த விவாகத்தில் இணைக்கப்படுவதற்கு தடையான யாதொரு நியாயமான காரணத்தையும் அறியேன் என்று தேவனுக்கு முன்பாகவும் சபையாருக்கு முன்பாகவும் சொந்த பந்தங்களுக்கு முன்பாகவும் என் சுய விருப்பத்தின்படி அறிக்கை செய்கிறேன்.
மகாலட்சுமி ஆகிய நான் அருண்குமாராகிய உம்மை பரிசுத்த விவாகத்தில் இணைக்கப்படுவதற்கு தடையான யாதொரு நியாயமான காரணத்தையும் அறியேன் என்று தேவனுக்கு முன்பாகவும் சபையாருக்கு முன்பாகவும் சொந்த பந்தங்களுக்கு முன்பாகவும் என் சுய விருப்பத்தின்படி அறிக்கை செய்கிறேன்.
உங்களிடத்திலே கேட்பதற்கு நீங்கள் ஆம் என்று சொல்ல வேண்டும். அருண்குமாராகிய நீங்கள் தெய்வ பிரமாணத்தின்படி இந்த பரிசுத்த திருமண நிலைமையில் ஒருமித்து வாழ மகாலட்சுமி ஆகிய இவரை உமக்கு விவாக மனைவியாக ஏற்றுக்கொண்டு சுகத்திலும் துக்கத்திலும் இவரை நேசித்து ஆதரித்து கனப்படுத்தி காப்பாற்றி நீங்கள் இந்த பூமியிலே வாழ்கிற நாள் எல்லாம் இந்த மகாலட்சுமி ஆகிய இவருக்கு புருஷனாக இருப்பீரா?
ஆம்.
மகாலட்சுமி ஆகிய நீங்கள் தெய்வ பிரமாணத்தின்படி இந்த பரிசுத்த திருமண நிலையில் ஒருமித்து வாழ அருண்குமார் ஆகிய இவரை விவாக கணவராக ஏற்றுக்கொண்டு இவருக்கு கீழ்ப்படிந்து பணிவிடை செய்து கனப்படுத்தி காப்பாற்றி ஆதரித்து நீங்கள் இருவரும் பூமியில் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் அவருக்கே மனைவியாய் இருப்பீரா? Thank you. மணமகளுடைய அப்பாவையும் அம்மாவையும் அழைக்கிறேன். மாப்பிள்ளையினுடைய அப்பாவையும் அம்மாவையும் மேலே அழைக்கிறேன். நீங்க உங்க மக பக்கத்துல வந்துருங்க. நீங்க அங்க போங்க.
இப்பொழுதும் மணமகள் கரத்தை அவருடைய தாயாரும் தகப்பனாரும் பிடித்து, அதே போல மணமகனுடைய வலது கரத்தை தகப்பனாரும் தாயாரும் சேர்ந்து ஒரே நேரத்தில் கரம் பிடித்து கொடுக்கும்படி சிரித்த முகத்தோடு கொடுக்கணும். பிள்ளையை வளர்த்து ஒருவர் கையில கொடுக்கிற நேரம் கிளாப் பண்ணலாமா? நல்ல கிளாப் பண்ணலாம். ஆண்டவராகிய தேவன் கிருபையாக ஈவாக அருமையான மணமகன் அருண்குமாரையும் அவருடைய மணமகள் மகாலட்சுமி அவர்களையும் கரம் பிடித்து கொடுத்திருக்கிறார்கள். உங்களை கையை விட சொல்லலை, இப்ப பிடிக்கிற கை வாழ்நாள் முழுசும் பிடிச்சே இருக்கும். ஆண்டவராகிய தேவன் நல்லவர். இங்கே மோதிரம் இருக்கிறது, மாங்கல்யம் இருக்கிறது. இதனுடைய தமிழ்நாட்டு கலாச்சாரத்தின்படி இந்த மணப்பெண்ணை எனக்கு சொந்தமாக்குகிறேன் என்பதற்கு அடையாளமாக நாம் மாங்கல்யத்தை அணிவிக்கிறோம். இது நம்முடைய தமிழ்நாட்டில் செய்கிற வழக்கம். ஆனால் முழு உலகத்திலும் இங்கே இருக்கிறதான பைபிள் வேத புத்தகம், இந்த பைபிள் அநேகர் நினைக்கிறார்கள் இது கிறிஸ்தவர்களுக்கு சொந்தமான புனித நூல் என்று. உண்மை அது அல்ல. இந்த பைபிள் உலகத்தில் பிறந்த அத்தனை மனிதனுக்கும் ஒரே புனித நூல் பைபிள் ஆகும். இதை வாசிக்கிறவர்கள் ரட்சிக்கப்படுவார்கள். இதை வாசித்து ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்தவர்களுக்கு மட்டும் பரலோகத்தில் இடம். உங்கள் முன்பாக நின்று கொண்டிருக்கிற நான் இந்த வேதத்தை அறியாத ஒரு குடும்பத்தில் பிறந்தேன். என்னுடைய சொந்த ஊர் திருநெல்வேலி. சுடலை மாட சாமி என்று சொல்லக்கூடிய அதை பின்பற்றி வந்த என்னை ஒரு பெரிய கூட்டத்திலே ஆண்டவராகிய இயேசு என் பெயரை சொல்லி என்னை அழைத்து இந்த கனமான ஊழியத்திற்கு அழைத்தார். இவரை ஏற்றுக்கொண்ட நாள் முதல் மரணத்துக்கு பின்னால நித்திய ஜீவன், மரணத்துக்கு பின்னால சொர்க்கம் என்கிற வாழ்வை கொடுக்கிற ஒரே தெய்வம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. ஆனபடினாலே இப்பொழுது இந்த உலகத்தில் இருக்கிற பொக்கிஷமான இந்த வேத புத்தகத்தை மணமகன் கையில் எடுத்து இவள்தான் எனக்கு மனைவி என்பதை உறுதிப்படுத்த போகிறார். இப்ப கையை விட்டுறலாம். ரெண்டு கைட்டும் பைபிளை கொடுங்க. நீங்க சேர்ந்து சிரிச்சுக்கிட்டே இருக்கணும் ரெண்டு பேரும் போட்டோவுக்கு. சார் கிளாப் பண்ணலாமே, கிளாப் பண்ணுங்க, சந்தோஷம். சார்.
இப்பொழுது மணமகள் மணமகனை தனக்கு சொந்தமாக்கிக் கொள்கிறார். நல்ல கிளாப் பண்ணி. Thank you. இப்பொழுது அவர்கள் கைப்பிடித்து அறிக்கை செய்திருக்கிறார்கள். இப்பொழுதும் இருவரும் ஒரே நேரத்தில் கிளாப் பண்ணும்போது மோதிரத்தை, அப்பா நாங்க ஏகப்பட்ட கல்யாணம் நடத்துறோம், உனக்கு யார் சொல்லி கொடுத்தா? இந்த முக்காடை எப்ப எடுக்கணும்னு ரூல்ஸ் இருக்குது. ஓகேவா? Thank you. மோதிரத்தை அணிவிக்கும்படி கேட்கிறேன். மணமகன் இப்பொழுது அணிவிப்பார். நல்ல ஒரு கிளாப் கொடுக்கலாம். இசை வாசிக்கிறவர்கள் நல்ல கைகளை தட்டி வாழ்த்துக்கள் சொல்லுவோம். நம்ம எல்லாரும் வலது கரத்தை உயர்த்தி, வானத்தையும் பூமியை உண்டாக்கின சர்வ வல்லமுள்ள தேவனே, பிதா குமாரன் பரிசுத்தாவாகிய திரித்துவ நாமத்தினாலே இந்த மாங்கல்யத்தை நாங்கள் பிளஸ் பண்ணி கொடுக்கிறோம். இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் பிளஸ் பண்ணுகிறோம். உம்முடைய பிள்ளைகள் ஆசீர்வாதமாக, செழிப்பாக, நன்மையாக, ஈவாக இவர்கள் இந்த பூமியிலே வாழ கொடுத்த அந்த நாள் ஆரம்பம் முதல் இந்த நாள் வரைக்கும் காத்து இதை திருமணம் என்கிற பந்தத்துக்குள் கடந்து வர அடையாளமாக நாங்கள் அணிவிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இப்பொழுது மாங்கல்யத்தை மணமகன் அணிவிப்பார். நாம் நல்ல நல்ல கிளாப் பண்ணி கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம்.
ஜீசஸ். மணமகன் இப்படி கையை பிடிச்சுக்கோங்க. இப்படி எதிர் எதிராக நில்லுங்க பாப்பா. ரெண்டு பேரும் ஹோமம். இங்கு கூடி வந்திருக்கும் யாவருக்கும் சாட்சியாக அருண்குமாராகிய நான்
இங்கு கூடி வந்திருக்கும் யாவருக்கும் சாட்சியாக அருண்குமாராகிய நான்
மகாலட்சுமி ஆகிய உன்னை, அவங்க முகத்தை பார்த்து சொல்லணும்,
மகாலட்சுமியாக உன்னை, மகாலட்சுமியாக உன்னை
இன்று முதல் எனக்கு விவாக மனைவியாக
இன்று முதல் எனக்கு விவாக மனைவியாக ஏற்றுக்கொண்டு
ஏற்றுக்கொண்டு உன் வலது கரத்தை பிடித்து வேதத்தை மாற்றி உன் கழுத்திலே மாங்கல்யத்தை அணிவித்து
உன் வலதுகரத்தை பிடித்து வேதத்தை மாற்றி உன் கழுத்திலே மாங்கல்யத்தை அணிவித்து தேவனுடைய
தேவனுடைய பரிசுத்த பிரமாணத்தின்படி
பரிசுத்த பிரமாணத்தின்படி நன்மையும் தீமையிலும் வாழ்விலும் தாழ்விலும் சுகத்திலும் உன்னை நேசிக்கவும் உன்னை ஆதரிக்கவும் வாக்கு கொடுக்கிறேன்.
நன்மையிலும் தீமையிலும் வாழ்விலும் தாழ்விலும் சுகத்திலும் உன்னை நேசிக்கவும் உன்னை ஆதரிக்கவும் வாக்கு கொடுக்கிறேன். இங்கு கூடி வந்திருக்கும்
இங்கு கூடி வந்திருக்கும் யாவருக்கும் சாட்சியாக
யாவருக்கும் சாட்சியாக மகாலட்சுமி ஆகிய நான் அருண்குமாராகிய உம்மை இன்று முதல் எனக்கு விவாக கணவனாக ஏற்றுக்கொண்டு உம் கரத்தை பிடித்து வேதத்தை மாற்றி நீர் அனுபவித்த மாங்கல்யத்தை ஏற்றுக்கொண்டேன்.
மகாலட்சுமி ஆகிய நான் அருண்குமாராகிய உம்மை இன்று முதல் எனக்கு விவாக கணவனாக ஏற்றுக்கொண்டு உன் கரத்தை பிடித்து வேதத்தை மாற்றி நீ அணிவித்த மாங்கல்யத்தை ஏற்றுக்கொண்டேன்.
தேவனுடைய பரிசுத்த பிரமாணத்தின்படி நன்மையிலும் தீமையிலும் வாழ்விலும் தாழ்விலும் சுகத்திலும் துக்கத்திலும் உம்மை நேசிக்கவும் உம்மை ஆதரிக்கவும் தேவனுக்கு முன்பாக ஊழியர்களுக்கு முன்பாக சொந்த பந்தங்களுக்கு முன்பாக ஊர் மக்களுக்கு முன்பாக வாக்களிக்கிறேன்.
தேவனுடைய பரிசுத்த பிரமாணத்தின்படி நன்மையிலும் தீமையிலும் வாழ்விலும் தாழ்விலும் சுகத்திலும் துக்கத்திலும் உம்மை நேசிக்கவும் உம்மை ஆதரிக்கவும் தேவனுக்கு முன்பாக ஊழியர்களுக்கு முன்பாக சொந்த பந்துகளுக்கு முன்பாக ஊர் மக்களுக்கு முன்பாக வாக்களிக்கிறேன்.